ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சிறந்த திரைப்படங்களில் டாப் டென்னில் இருக்க திரைப்படங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதில் பத்தாவதாக இருக்க திரைப்படம் லவர். ஒரு டாக்ஸிக்கான ஒரு பர்சன் ஒரு பொண்ணை எப்படி ட்ரீட் பண்ணுறான், மற்ற பசங்க கிட்ட பேசக்கூடாது, நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இவன்கிட்ட ஏன் பேசுகிற, அவன் கூட ஏன் பேசுகிற, வேலைக்கு போகணுமா வந்தமா இருக்கணும், ஏன் இவங்க கூடலாம் சுற்றுற அப்படின்னு கேட்குற ஒரு டாக்ஸிக்கான பர்சனை லவ் பண்ணுற ஒரு பொண்ணுக்கு எப்படியெல்லாம் இருக்குது, கடைசியில் அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, இந்த மாதிரியான கதை தான் அந்த லவர் படம். இதுதான் டாப் டென்னில் இருக்குது. இதில் மணிகண்டனும் கீதா கைலாசமும் நடிச்சிருப்பாங்க. ஒன்பதாவது இடத்துல தங்கலான் திரைப்படம் இருக்குது. விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகன், பா ரஞ்சித் இயக்கிய இந்த திரைப்படம் கர்நாடகாவில் இருக்க கோலார் தங்கவயல் சுரங்க தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை அப்படியே உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. அதிகமாக செலவு பண்ணி எடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஓடிச்சான்னு கேட்டால் இல்லை. பட் ஒன்பதாவது இடத்துல தங்கலான் திரைப்படம் இருக்குது. எட்டாவது இடத்துல இருக்க திரைப்படம் கருடன். உன்னி முகுந்தன், சமுத்திரகனி, சூரி, சசிகுமார் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் கருடன். இந்த படத்தோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, சொக்கன் பால்ய நண்பர்களான ஆதி மற்றும் கருணாவின் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார். ஆனால் அவரது விசுவாசமும் சுயமரியாதையும் சோதிக்கப்படும் போது அவர் எதை தேர்ந்தெடுப்பார் என்ற கதைக்களத்தோட தான் இந்த படம் ஃபுல்லாகவே இருந்திருக்கும். இதில் சூரி பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருப்பார். சூரியோட ஒவ்வொரு சீனும் சரி, ஃபைட் சீன் கூட இதில் சூரி பண்ணியிருப்பார். சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படம் எட்டாவது இடத்துல இருக்குது. ஏழாவது இடத்துல இருக்க திரைப்படம் ராயன். தனுஷ் இயக்கி நடித்த திரைப்படம் தான் ராயன். இதில் வந்து ஏகப்பட்ட நடிகர் பட்டாளமே இருக்கும். அபர்ணா பாலமுரளி, ஜெயராம் காளிதாஸ், சந்தீப் கிஷன், பிரகாஷ் ராஜ், வரலட்சுமி சரத்குமார், செல்வராகவன், எஸ் ஜே சூர்யா இவங்கெல்லாம் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ராயன் படம் எந்த மாதிரியான இருக்கும்னா, அண்ணன் தம்பிங்களுக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனை, ரவுடிசங் ரவுடிங்கள் கூட இருக்கிற பிரச்சனை, இதெல்லாம் சேர்ந்து அண்ணனுக்கும் தம்பிங்களுக்கும் எப்படி ஆகுது, தங்கச்சியோட லைஃப் போயிடும், அதுக்காக அண்ணன் தன்னோட தம்பிங்களையே ஒரு பழி பண்ணிடுவார். சந்தோஷமாக அந்த ஒரு சின்ன ஃபேமிலி வந்து செதஞ்சிரும். இதுதான் அதோட கதையாக இருக்கும். ஆறாவது இடத்துல இருக்க திரைப்படம் ப்ளூ ஸ்டார். எஸ் ஜெயக்குமார் இயக்கத்தில் அசோக் செல்வன், சாந்தனு பாக்யராஜ், கீர்த்தி பாண்டியன் நடிச்சிருக்க படம் தான் ப்ளூ ஸ்டார். இந்த படத்தோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். கிரிக்கெட்டில் ஜாதியை வச்சு எப்படிலாம் ஒதுக்குறாங்க, காசு இருக்கவன் ஒரு மாதிரி, காசு இல்லாதவன் ஒரு மாதிரி, இவங்க ஊர்லேயே நடத்துகிற கிரிக்கெட்குள்ளவே ஒரு போட்டி இருக்கும். அவங்க வெளியே நடக்கிற கிரிக்கெட்டை போய் பார்க்கும்போது அங்கே ஒருத்தன் இவங்களை மட்டும்தான் தட்டும் போது தான் ஓகே ஜாதினா என்ன, நம்மளையே இவன் தட்டுறான், நம்ம இன்னொருத்தனை தட்டி வச்சுருக்கோமே அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஜாதியை பற்றி புரிதல் இல்லாதவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளூ ஸ்டார் ஆறாவது இடத்துல இருக்குது. அஞ்சாவது இடத்துல இருக்க திரைப்படம் தான் வேட்டையன். டிஜே ஞானஒளி இயக்கத்தில் ரிலீஸ் ஆன படம் வேட்டையன். ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ராணா, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், ரோஹிணி, அபிராமின்னு ஒரு பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து எப்படி இருக்கும்னா, போலீஸ் வந்து தப்பான ஒருத்தரை அக்யூஸ் பண்ணி, அதாவது ரஜினி தான் போலீஸாக இருப்பார், தப்பான ஒருத்தரை அக்யூஸ் பண்ணி என்கவுண்டர் பண்ணிடுவார். ஸோ உண்மையிலே என்ன நடந்தது, இது வந்து ஒரு நீட் சம்மந்தமான படம். பட் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கருத்தை சொல்லுவாங்க. ஒரு சில சீன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வர்றதுனால கொஞ்சம் இரிட்டேஷனாக இருந்திருக்கும். வேட்டையன் ஐந்தாவது இடத்துல இருக்குது. நாலாவது இடத்துல இருக்க திரைப்படம் விடுதலை பாகம் டூ. வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், கௌதம் வாசுதேவ் மேனன், கிஷோர் இவங்கெல்லாம் நடிச்சிருக்க விடுதலை டூ இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. இதோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, அடக்கமற்ற பள்ளி ஆசிரியர் தீவிர சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறாரு. அவர் ஆயுதங்களை எடுத்து ஒடுக்குமுறைக்கு எதிராக நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன நடக்குது, அவரை சேர்ந்த மக்களுக்கு என்ன நடக்குது, அதுதான் கதை. ஸோ நாலாவது இடத்துல இருக்குது. மூன்றாவது இடத்துல இருக்க திரைப்படம் அமரன். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடித்த திரைப்படம் தான் அமரன். இந்த படத்தோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய வாழ்க்கையை இரண்டாயிரத்தி பதினாலில் நடந்த காஷ்மீரோட காசிபாத் நடவடிக்கையோட பின்னணியில் அமைச்சு உண்மை கதையை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. இதில் சாய் பல்லவி செம்ம அழகாக இருப்பாங்க. அதில் இருக்க குட்டி குட்டி சீன்ஸுமே நமக்கு ரொம்ப டச்சிங்காகவும் இருக்கும். அண்ட் மேஜர் முகுந்தோட லைஃப் ஸ்டைல் நம்ம வந்து பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். அமரன் மூணாவது இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல இருக்க திரைப்படம் மெய்யழகன். பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக், அரவிந்த் சாமி, ஸ்ரீவித்யா நடிச்சிருப்பாங்க. அதாவது இந்த படம் என்னன்னா, இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு ஒருத்தன் தன்னோட சொந்த ஊருக்கு போகிறான். அவனோட சொந்தக்காரங்கெல்லாம் இவங்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அதில் ஒருத்தரோட பேர் இவர் இவனுக்கு ஞாபகமே இல்லை. ஸோ அப்போ இவன் எப்படி அவங்கக்கிட்டேருந்து யோசிக்கிறான், அவங்க பேசுகிறதெல்லாம் அவனுக்கு புரியுது, ஆனால் என்னன்னு யாருன்னு தான் தெரியல. ஸோ இதுதான் கதையாக இருக்கும். இது ஃபுல்லாக படம் ஃபுல்லாக கார்த்தியும் அரவிந்த் சாமியும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. வெளியூர்லேருந்து சென்னை வந்து லைஃப்பில் செட்ட செட்டில் ஆகிருப்பாங்க. அவங்க தன்னை கூட சொந்த ஊரை நினச்சி கண்டிப்பாக இதோட கனெக்ட் ஆகிருப்பாங்க. மெய்யழகன் ரெண்டாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல இருக்க திரைப்படம் மகாராஜா. நிகிலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், அபிராமி, சிங்கம் புலி, சாச்சனா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து சூப்பராக இருக்கும். எடிட் பயங்கரமாக இருக்கும். நம்மளை செமையாக கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தா இவங்க தான் வில்லன், இவங்க தான் இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னும் போது ரொம்ப இதுவாக இருக்கும். அதை நல்லா நடிச்சிருப்பார் விஜய் சேதுபதி. அதில் ஒரு ஒரு சீனுமே நம்ம மைண்டில் நிற்கும். அந்த கஷ்டமாகவும் அதை நம்மளை ஃபீல் பண்ண வைப்பாங்க. அதுவும் ஒரு குப்பை தொட்டியை பேஸ் பண்ணி இது பண்ணும்போது லக்ஷ்மியை காணோம், குப் அந்த லக்ஷ்மின்றதே குப்பை தொட்டி அப்படின்னும் போதெல்லாம் நட்டி நட்ராஜ் வந்து பொங்கி எழும்போது அது ஒரு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஸ்க்ரீன் ப்ளேவே வேறு லெவலில் இருக்கும். மகாராஜா படம் தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. சைனாலேயும் இந்த படம் பயங்கரமாக ஓடிட்டுருக்குன்றது தான் இது ஹைலைட்டே. இந்தியாவில் மட்டும் இல்லை, சைனாவில் ஓடிட்டுருக்கு இந்த படம்.